நான் வந்து மலேசியா சார், கேண்டிங்னு ஒரு இடம் இருக்குது, நீங்கள் தெரியுதா? கேசினோஸ்க்கு ரொம்ப புகழ்பெற்ற இடம் அது. ஆமாம் ஆமாம், ரொம்ப புகழ்பெற்ற இடம். அங்கே லைஃப் இன்சூரன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு கூட்டுறாங்க. அந்த மாநாட்டில் என்ன பேச கூப்பிட்டுருக்காங்க? ரெண்டாயிரம் பேர் தமிழர்களும் இருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் தமிழர்கள், மற்றவர்களாம் சீனர்கள், மலைய மலையர்கள். இந்தோனேஷியா அங்கங்க ஃபுல்லாக அந்த கான்ஃபரன்ஸ் நடக்குது. Full conference, Asia conference. இந்தியாவிலேருந்து ஒரு ஐம்பது அறுபது பேர் போயிருக்காங்க. நான் போய் காலையில் ஆறரை மணிக்கு இறங்குறேன் மலேயா ஏர்லைன்ஸில். போய் இறங்கி கேண்டிங்க்கு போகிறதுக்கு பதினொன்றரை மணி ஆச்சு. ஏர் சேர் காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கீழெல்லாம் காடு. தமிழ்தாய் என்னென்ன காட்சிகளை காட்டியிருக்கிறாள் ஃபுல்லாக பார்த்துட்டு போகிறேன். போன உடனே ஏதோ மனசுக்கு சொல்லுது, ஒரு விஷயம் சொல்லுது பிள்ளைகளா. இப்போ உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு எந்த ப்ரிப்பரேஷனும் வேணாம். I know my children, I know my generation, இதுதான் அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால் நான் பேசிடுவேன் உங்களோட. ஆனால் அந்த க்ரௌடு எனக்கு யாருன்னே தெரியாது. அப்புறமா ஆர்கனைசர்ஸ் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாது. ஃபோனில் தான் சொல்கிறாங்க, மெயில் அனுப்புகிறாங்க, அவ்வளோதான். தனியாக தான் போயிருக்கேன். போயிட்டு நான் சொன்னேன், no, I want to visit the hall, I want to see the audience, I want to listen some of your sessions. Madam ரூமுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு அப்புறமா கூட வரலாம். ஒரு செஷன் முடிஞ்சிச்சுன்னா லஞ்ச் டைம், இந்த செஷன் மட்டும் பார்த்துட்டு நான் போய் என்னுடைய ப்ரோக்ராம்க்கு நான் வரேன்னு வந்து இப்படி உட்காந்துட்டேங்க. முன்னால் ஒரு ஒரு சீனருங்க, அந்த அந்த வகுப்பு எடுத்தார் ஒரு சீனர். பிள்ளைகளே நான் இதை கடத்திட்டு போயிடுறேன், வாழ்க்கையில் என்னைக்காவது இந்த அம்மா சொன்ன ஞாபகம் வந்துச்சுன்னா மனசில் வச்சுக்கோ. இவ்வளோதாங்க இருந்தார். பயங்கர ஸ்மார்ட். அந்த துரு துருன்னு இருப்பாங்களே சீனர்கள், துரு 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 துருன்னு. அவர் பேர் கேட்டேன்னா எனக்கு சிரிப்பு வந்துச்சு. பட் சிரிக்கக்கூடாது, யாருடைய தாய்மொழியும் நகைப்புரிக்கிறது இல்லை தானே. அவர் பேர் ஆ என்ஜி, அவர் பேரை என்ஜி ஆ, அதை இங்கிருந்து எப்படியோ சொல்றாரு தான் ஆ. ஆனா மார்க்கெட்டிங் நடத்துறாரு மனுஷன். உங்களுக்கு மார்க்கெட்டிங் இருக்குல்ல? இருக்கா? சக்க எங்களுக்கு லிட்ரேச்சரில் மார்க்கெட்டிங்லாம் இல்லை. ஆனால் நாங்கள் லிட்ரேச்சரை கரெக்டாக மார்க்கெட் பண்ணிகிட்ருக்குறோம், உலகம் முழுக்க மார்க்கெட் பண்ணிகிட்ருக்கோம். போய் உட்காடுறேங்க, மார்க்கெட்டிங் பேசுகிறான் மனுஷன், பின்னி எடுக்கிறான். அது என்ன லைஃப் இன்சூரன்ஸ், பின்னி பெடல் எடுக்கிறான். இருபது நிமிஷம் பியூட்டிஃபுல் இங்கிலீஷ் கேட்டு ஃபுல்லாக உட்காந்துருந்தேன். சரி, வரவு செலவு இல்லை, வந்து உட்காந்தது கேட்டது வரவு. உட்காந்து கேட்டுட்டு போகலாம் அப்படின்னு பார்க்குறேன். இந்த மாதிரி பெரிய ஒரு ஸ்க்ரீன் டக்குன்னு ஆன் பண்ணாங்க.
ஒரு ஒரு மூணே நிமிஷங்க, மூணே நிமிஷம் ஒரு கிளிப்பிங் போட்டு ரெண்டாயிரம் பேரை எழுந்து நின்று கைத்தட்ட வச்சான். ரெண்டாயிரம் பேரும் ஸ்டாண்டிங் ஓவேஷன். மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்னு சொல்றான். ஒரு பொருளை எப்படி விற்கிறதுன்னு சொன்னாங்க. என்ன தெரியும்? ஒன்றும் இல்லை, ஒரு காட்டு வாசி, காட்டில் இருக்கிறவன் ஒரு காட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபோனை இப்படி செட் பண்ணுறான். இவ்வளோதான் காட்சி. நீங்கள் இப்போ பா பார்த்தீங்கனாலும் உங்களுடைய யூடியூப்பில் நான் சொல்கிற மேட்ரு போட்டிங்கன்னா வரும், இந்த காட்சி வரும். நேராக காலில் செருப்பு இப்படி இப்படி பண்ணுறாங்க, காலை இப்படி இப்படி பண்ணுறான். அப்புறம் தூரம் ஓடி போய் நின்றுட்டான். ஒரு பேண்ட்டு ஷர்ட் இப்படி மடிச்சு விட்டுருக்கான், வழுக்க தலை, குள்ளமான ஆள். அவன் கால் சரசரன்னு பண்ணால என்ன பண்ணான்னு பார்த்தா உள்ள இருந்து ஒரு பாம்பு வந்துச்சுங்க. பெரிய பாம்பு பிள்ளைகளை அப்படி ரவுண்டு கட்டி அப்படி நின்னுச்சு. So world beauty, wild beauty, கருப்பா இருக்கு. அவன் என்ன பண்ணா, நேரா கிட்ட போய் காலை சர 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 என்னமோ பண்ணாங்க. என்னமோ ஆகுது அங்க, காட்சி என்னமோ ஆகுது. நான் பார்த்துட்டே இருக்கேன். மார்க்கெட்டிங், அவன் சொல்றது மார்க்கெட்டிங். என்னமோ ஆகுது. திடீர்னு அந்த பாம்பு பயப்படுதுங்க. இப்படி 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 மிரளுது. என்னடா, ஏய் பாம்பே ஓடி போயிரு, இல்லைன்னா கொத்துது, ஏன் பயப்படுற? ஒரு பெண் பிள்ளை இல்லையா, டீச்சர் இல்லையா, எனக்கு கவலையா இருக்கு. அதனுடைய இயல்பு கெட்டு இருக்காது. ஒரு காட்டு பாம்பு அப்படியா இருக்கும், பயப்படுமா? இப்படி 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 நடுங்க. அப்புறம் என்ன பண்ண, நேரா வந்து ஒன்றரை அடி அப்படி கால் போட்டு மடிச்சு உக்காந்தான் பாருங்க. தலை அப்படியே கீழே அப்படியே தொங்க போட்டு அப்படியே பயப்படுதுங்க. நான் சொன்னேன், என்னய்யா நடக்குது? சரி, ப்ரோக்ராம் முடிஞ்சுது. எனக்கு பொறுக்கலை, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்ன பண்ணா, இவன் இந்த புள்ளி வச்ச நாகப்பாம்புங்க, அது பக்கத்துலேயே போக முடியாது. இந்த இடத்துலங்க முத்தம் கொடுத்தாங்க அவன். எனக்கு இல்லை ரெண்டாயிரம் பேரும் என்ன சொல்றாங்க, எப்படிரா எப்படிரா முடிஞ்சது, எப்படிரா முடிஞ்சதுன்றாங்க. எல்லாரும் வந்து எல்லாரும் சொன்னாங்க, அது பாம்பு வந்து தோத்துருச்சு, அந்த காட்டுவாசி ஜெயிச்சிட்டான். அது அது இல்லை விஷயம். அந்த ஆ இருக்கார்ல, அவர் சொன்னது தான் மேட்ரு. அவர் சொல்றாரு எல்லாருக்கிட்டையும், இந்த பாம்பு தான் கிளைண்ட், அந்த காட்டுவாசி தான் ஏஜென்ட், அவன் கொடுத்த முத்தம் தான் விற்கப்பட்ட பாலிசி. ஏய், இப்படியாடா விற்கிறீங்க உங்க ஊர்ல பாலிசிய?
போய் பார்த்தா அந்த பாம்பு ஏன் நடுங்குச்சுன்னா வேற ஒன்றும் இல்லை, அவனுடைய அவன்கிட்ட அந்த அந்த பென்ட்ரைவ் வாங்கிட்டு போய் நான் வீட்டில் ரூமில் போய் பார்த்தேன், என்ன நடந்துச்சு, அந்த காட்சி என்ன, ஏன் ஒரு காட்டு பாம்பை வந்து அவன் மிரட்டுறான் அப்படின்னா வேற எதுவும் இல்லை. என்ன அடிப்படையில் நடந்தது என்னன்னா, அவன் வந்து சில அசைவுகளை விரல்களை ஏற்படுத்துறான். அந்த விரல் அசைவை அது பார்க்குது. அப்போ அது கவனம் சிதறுது. கவனம் சிதறுகின்ற பொழுது அவன் ஜெயித்து விட்டதாக அறிவிக்கிறான். இப்போ நான் இதை உங்ககிட்ட சொல்றேன், நீ பாம்பை வேறு ஏதோன்னு நினச்சிக்கிட்டு கமெண்ட் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நான் சொன்ன விஷயம் கற்றலில் சேராது. நான் பார்த்த விஷயம் உலகளாவிய நிலையில் பெரிய ஒரு அரங்கத்தில் ஒரு கான்ஃபரன்ஸ்ல ஒருத்தன் எப்படி மார்க்கெட்டிங்க்கு ஒரு விஷயத்த சொன்னான்னா மற்றவர்களின் கவனத்தை சிதறடித்து நீ ஒரு விஷயத்த மார்க்கெட் பண்ணுங்கிறான் அவன். நான் அதை யூத் கிட்ட என்ன சொல்றேன், உன்னுடைய கவனத்தை சிதறடித்து வேறு யாரேனும் உனக்கு ஏதேனும் ஒன்று கொடுத்தால் அதனால் உன்னால் வாழ்க்கையில் இழப்புகள் தான் வருமே தவிர எதையுமே நீ சக்சஸ் பண்ண முடியாது. உன்னுடைய கவனத்தை நீ ஒருபோதும் சிதறடிக்காமல் வைத்துக் கொள்ள வேண்டிய அந்த தன்மைக்குள் நீ செல்ல வேண்டும் என்று நான் சொல்கிறேன். பல நேரங்களில் நம்முடைய கவன சிதறல், அப்சர்வேஷன் இல்லாதது, வேறு சில விஷயங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறது, நமக்கான வாய்ப்புகளை தவற விடுவது. ராம்கோ சிமெண்ட் அவர் தன்னுடைய வரலாறுல எழுதியிருக்கார், சுய வரலாறுல, நான் பதினேழு வயதிலேயே தெரிந்து கொண்டேன் என் வாழ்க்கையில் நான் என்ன செய்வது என்று. எழுபத்தி ஆறு வயதில் நான் ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவி இருக்கிறேன்னு எழுதுறார். உனக்கு என்ன வயது? இந்த வயதில் நீ எதற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிற, எதற்கு நீ சரி சொல்கிறாய், எதற்கு நீ நோ சொல்கிறாய்? இதை வைத்துத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் சில உயர்வு தாழ்வுகள் சாத்தியமாகுது. மூன்று நாட்களுக்கு முன்னால் பொன்னேரியில ஐஸ்வர்யான ஒரு சப் கலெக்டரை சந்திச்சேனா, இருபத்தி ஐந்து வயது. அந்த அம்மா சொல்றாங்க, என்னுடைய அக்கா ஐபிஎஸ் தேர்வுக்கு தேர்வாயிருக்காங்க, என் தம்பி ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான், என்னுடைய சித்தி பொண்ணுங்க ரெண்டு பேருமே யூபிஎஸ்சி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு உங்க பேச்சை கேட்க வந்திருக்காங்க. ஃபேமிலியே வந்து அவ்வளோ கான்சன்ட்ரேஷனா இருக்கு. இருபத்தி ஏழு வயது, இருபத்தெட்டு வயதிலே கலெக்டராக வந்து உட்கார்கிறார்கள். அவர்கள் சொற்களை சரியாக சரியான வயதில் சரியாக புரிந்து கொண்டவர்கள், வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டவர்கள். ஏரோநாட்டிக் இன்ஜினியர் வந்து இங்க வந்து புரோகிராமரா இருக்கிறாங்க இல்லையா, இவங்க படிச்ச படிப்பு, இவங்களுடைய பொசிஷன், சாருடைய சார் மேஜர், அவருடைய பொசிஷன், அவருடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை எல்லாம் பார்த்தால் நாங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டே செல்கிறோம். நான் இப்படி யோசிக்கிறேன், இந்த அவையில் இருக்கக்கூடியவர்கள் வெறும் கார்பரேட் செக்ரட்டரிஷிப் படிக்கிறதுனால மட்டுமே வந்து சேர்ந்துடல, வேறு சில குவாலிட்டிஸ் இருக்கு உங்ககிட்ட. அந்த குவாலிட்டி என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த ட்ரைனிங் கோர்சஸை வந்து பயன்படுத்துங்க. ஏதோ ஒரு கம்பெனிக்குள்ள தான் போய் உட்காரணுன்றது இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்தவர்கள் யார் என்றால் தன் சம்பளத்தை தானே நிர்ணயிக்கின்றவர்கள் ஒன்று, அடுத்தவர்களுக்கு சம்பளம் கொடுக்கின்றவர்கள். அடுத்தவர்களுக்கு சம்பளம் கொடுக்கின்ற அளவிற்கு உங்களை நீங்களே ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல கொண்டு வரணும்னு சொன்னா இந்த சக்சஸ் அப்படிங்கிறது வந்து டுவர்ட்ஸ் சக்சஸ் நீ கால் எடுத்து வை எடுத்து வைக்கணும்னா இந்த தாய் சொல்கிறேன், start with your first step. First step தான் அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப். பெருசா பார்த்துக்கிட்டு இருக்காத, அங்கெல்லாம் போக முடியாது, இங்க தாண்டனா தான் அங்க போக முடியும். So you you start with your next step. What's your next step? இன்று இரவு போய் உன் டைரிகளில் எழுதி வைத்துக்கொள் என்று இரண்டு வாக்குமூலங்களை தந்திருக்கிறேன். மூன்றாவது சொல்கிறேன், மலை தடுக்கி யாரும் விழுவதில்லை, சிறு கல் தடுக்கித்தான் விழுந்து போகிறார்கள். சிறு கல் தான். ஏதோ ஒரு வார்த்தை வருகிறது, அதை வேறு ஏதோ ஒரு வகையில் புரிந்து கொண்டு வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையில் போய் சிக்கிக் கொள்ளாமல் கரெக்டான இடத்துல கரெக்டான விஷயங்களை போய் கரெக்டா ஹிட் பண்றது இருக்குல்ல, அந்த வாய்ப்பை நீ பெற வேண்டும். பல நேரங்களில் மறுக்கப்பட்ட விஷயங்கள் உன் காலடிக்கு வரும். எப்போ நீ அதற்கு உறுதியானவளாக இருந்தால். இன்னைக்கு உனக்கு ரிஜெக்ட் பண்ணுவாங்க, நாளைக்கு அதே விஷயம் உன் காலடிக்கு வரும். என்சிசில நான் ஜாயின் பண்ணி என்னை ரிஜெக்ட் பண்ணாங்க. என்சிசில நான் குவிட் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு பிடிக்கல, சுயமரியாதையா நடந்துக்கல அவங்க, அந்த குரூப் வெளியேறினா சாருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவர் அவர் காலேஜ்லலாம் இருக்கும்பொழுது நான் படித்து கொண்டு இருப்பேன் என்று நினைக்கிறேன். வெளியேற்றுனாங்க. என்ன, கருப்பா இருக்கிறேன், இங்கிலீஷ் தெரியாது, பொருளாதார பின்புலம் இல்லை, தமிழ் மீடியம் படிக்கிறேன், தமிழ் லிட்ரேச்சர் படிக்கிறேன், கேட்டது கிடைக்கல, வெளியில போக சொன்னாங்க. உனக்கு என்ன தெரியும், வெளில போ அப்படின்னாங்க. எதுக்கு நான் வெளியில போகணும்? இல்லை நீ சொல்றதெல்லாம் இங்க நடக்காதுன்னாங்க. ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு என்சிசிலேருந்து வெளியில வந்தேனா. அந்த ஒரு வருஷமா ஏன் போனேன்னா, சாட்டர்டே சாட்டர்டே மார்ச்சிங்க்கு போவேன். மார்ச் பாஸ் பண்ணோம்னா சமோசாவும் டீயும் கொடுப்பாங்க, நல்லா இருக்கும். அது மார்ச் பாஸ் பண்ணிட்டு வந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். அத்லெட்டிக் வேற, கபடி நல்லா விளையாடுவேன். ஸோ பசிக்கும், பசிக்கிற நேரத்தில் வீட்டில் சாப்பாடு இருக்காது, பூரி கொடுப்பாங்க மத்தியான நேரத்தில். ஸோ அந்த பூரியும் காலையில் அந்த சமோசாவும். ஒரு வருஷம் ட்ரைனிங் ஆனாலும் மரியாதை கிடைக்கலங்க. மரியாதை கிடைக்கலன்னு உடனே I quit.
நான் ஒரு விஷயம் சொல்றேன், இந்த பிரபஞ்சம் சாதாரணமானது இல்லை. உங்களை பார்த்து கொண்டே இருக்காது. உங்களை யார் என்ன கிண்டல் பண்ணாலும், உங்களை யார் என்ன அவமானப்படுத்தினாலும், you have faith on this universe. அந்த யூனிவர்ஸ் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த சக்தி ரொம்ப பெருசு. நீ ஜெய் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறீங்களே, ரொம்ப பெரிய சக்தி அது. சொல்லுக்கு பெரிய சக்தி, வெறும் சொல்லல்ல அது. நான் அப்படிதான் நம்புகிறேன். பாருங்க, நான் குவிட் பண்ண அன்னைக்கு பப்ளிக் அஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வருது. என் என்எஸ்எஸ்லேயும் வந்து ராஜ்பாத்தில் நடக்கலாம் டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆகஸ்ட். எனக்கு அது நடக்கணும்னு ஆசைக்காக தான் போனதே. அப்போ நான் என்ன என்சி என்எஸ்எஸ்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். என்எஸ்எஸ்ல ஜாயின் பண்ணும்போது அந்த லெட்டர் வருதுங்க. ஏற்கனவே மார்ச் பாஸ் பண்ண ட்ரைனிங் இருந்ததுனால என் என்எஸ்எஸ்ல Tamil Nadu and Pondicherry contingent leader நான் செலக்ட் ஆகி போகிறேன். நைன்டீன் நைன்டி டூவில் போகிறேன். அங்கே போனால் அங்கே வந்து defence forty days defence training whole பெட்டாலியனுக்கு. நீ நைன்டீன் நைன்டி டூ யூடியூப்ல இருக்கு. நீ என்எஸ்எஸ் வந்து பெட்டாலியன் வரும் பாரு, ரைட் மார்க்கர் நான் நல்லா க்ளோஸ் அப்பில் காட்டுவான் ஃபேஸை. அந்த அந்த இதில் ஹோல் இந்தியன் பெட்டாலியனுக்கு ரைட் மார்க்கராக போனேனா இல்லையா? என்சிசிலேருந்து துரத்தி அனுப்பப்பட்ட நான். எப்படி அங்கே தாய் கூப்பிட்டா, எங்க பிரபஞ்சம் அங்கே கூப்பிட்டுச்சு? அப்போ வந்து Shankar Dayal Sharma president, Narasimha Rao sir prime minister, Bhishma Narayan Singhji இங்க வந்து கவர்னர், ஜெயலலிதா அம்மா இங்க chief minister, R M Veerappan sir education minister. எல்லார் வீட்லேயும் டீ சர்டிபிகேட், பரிசு பொருட்கள், பெஸ்ட் மார்ச் அவார்டு வந்து ஸ்டூடெண்ட் அவார்டு வந்து என்எஸ்எஸ்ல ரைட் மார்க்கரா ஃபர்ஸ்ட் நடந்த பொண்ணுக்கு சங்கர் தயாள் சர்மா சார் கிட்ட இருந்து வந்து சேர்ந்தது எனக்கு. அந்த சர்டிபிகேட் இன்னும் என்கிட்ட வீட்டில் இருக்கு. நீ எதை ஒரு ஒரு விதமான பிடிவாதத்தோடு பிடித்துக்கொள், வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல் ஆகணும். என்னை யாரெல்லாம் கீழே தள்ள நினைத்தார்களோ, யாரெல்லாம் என்னால் முடியாது என்று சொன்னார்களோ அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டுவேன். எஃபில ஒரு ஒரு நோட் படித்தேன், மன கலங்கி போச்சு. நீங்கள் ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்ட ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல படிக்கிறீங்கிறதுனால நான் இதை கடத்திட்டு போறேன். அகத்தியன்னு ஒரு டைரக்டர், சினிமா டைரக்டர் தெரியுமா? அகத்தியன். அவர் எஃபி போ போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. ரொம்ப நல்ல ஒரு நல்ல படங்களை எடுத்தவர். நான் அந்த விஷயத்தை சொல்லிடுறேன், நீ அப்ளை பண்ணி பார்த்துக்கோ, சின்ன பிள்ளை தான் நீ. நான் சொல்லுவது எங்கோ ஒரு இடத்துல உனக்கு பயன்படலாம். இது அப்ளிகேஷன் தானே எல்லாமே. நான் சொல்றது லிட்ரரி அப்ளிகேஷன். அந்த அவர் ஸ்ட்ரகிள் பண்ண பீரியட், அவர் எழுதுறார், நான் ஸ்ட்ரகிள் பண்ண பீரியட் நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், எல்லா வீட்டு கதவுகளையும் தட்டி கதைகளை தந்துக்கிட்டே இருந்தேன்.
எனக்கு ட்ரங்கால் கால் வந்தது எங்கள் ஊர்லேருந்து, எங்கள் அப்பா செத்துட்டாருன்னு. போகிறதுக்கு காசு இல்லை, எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கிட்டு ஊருக்கு போயிட்டு சாவு அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். பதினாறாவது நாள் காரியத்துக்கு கூப்பிட்டாங்க, காசு இல்லை, ஆயிரத்தி ஐநூறுரூபாய் இல்லாமல் கிராமத்துக்கு போக முடியாது. நான் ஒவ்வொரு இயக்குனர் வீடா வாசலாக தேடி போகிற எல்லா கதவும் பூட்டி இருந்தது. மணிவண்ணன் சாருடைய கதவை தட்டின. மணிவண்ணன் சார் யார் தெரியுதா? நடிகராக இருந்தவர், இயக்குனர், அமைதிப்படையில் நடிப்பார். அவர் வீட்டுக்கு போன, கதவு தட்டின, சொன்னேன், அப்பா காரியம் சார். பாருங்க, வாழ்க்கையில் எப்படி வாய்ப்பு வரும்னு சொல்ல முடியாது குழந்தைகளை. ஸ்டே வித் ஃபெய்த், வரும் வரும். எப்படி வரும்ன்ற சொல்கிறேன் பார். கதவு தட்டுறேன், அவர் தான் கதவு திறக்கிறாரு. நான் சொல்கிறேன், அப்பா காரியத்துக்கு போகணும் சார். சரிப்பா உட்காருப்பா. சார் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுங்க சார். ஆயிரத்தி ஐநூறுரூபாவா சார்? உங்கள் கையில் நான் ஒரு கதை கொடுத்துருக்கேன்ல சார், அந்த கதையை நீங்களே வச்சுக்கோங்க சார், எனக்கு ஆயிரத்தி ஐநூறு மட்டும் கொடுங்க சார், எனக்கு அந்த கதை வேணாம் சார். அப்போ மணிவண்ணன் சார் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், டேய் நீயும் கலைஞன் நானும் கலைஞன்டா, ஆயிரத்தி ஐநூறுரூபா ஸ்கிரிப்டாடா அது, இப்படியாடா கொடுத்துட்டு போவ? உனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா நான் தரேன், நீ போய் அப்பா காரியத்தை முடிச்சுட்டு வா. நான் அப்பா காரியத்தை முடிச்சுட்டு வந்தேன். அப்புறமா நிறைய படம் பண்ணிட்டேன். மணிவண்ணன் சாரை வச்சு ஆறு ஏழு படம் பண்ணிட்டேன். ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா சக்ஸஸ்ஃபுல்லான ஆளாக அவரை நான் சந்திக்கிறேன். அப்போது அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், இது இதோட என் பேச்சு நிறைவு உறுகிறது. அவர்கிட்ட நான் சொன்னேன், சார் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா நான் உங்களுக்கு தரவே இல்லையே சார். சிரிச்சுக்கிட்டே மணிவண்ணன் சார் சொன்னார், டேய் இது வரைக்கும் நீ என்னை வச்சு எவ்வளோ படம்டா பண்ணியிருக்க? ஒரு ஆறு ஏழு படம். எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்க தெரியுமா? தெரில சார், அது ப்ரொடக்ஷன்ஸ்க்கு தான் சார் தெரியும். எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்துருக்கடா. அப்படியா சார்? இருந்தாலும் அந்த ஆயிரத்தி ஐநூறு. டே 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 டேய் உனக்கு தெரியுமா, இன்னிலிருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒரு பையன் ஆயிரத்தி ஐநூறுரூபா கேட்டு அலைஞ்சிக்கிட்டே இருந்தானா வீடு வீடா. பிரபஞ்சம் கையில் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா வச்சுட்டு அந்த பையனையே பார்த்துட்டு இருந்தது. இவனுக்கு யார் அந்த ஒன்றரை ஆயிரத்தை கொடுக்குறாங்களோ அவங்க கையில் இந்த எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்ததுடா. நான் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா உனக்கு கொடுத்தேன், பிரபஞ்சம் அந்த எழுபத்தஞ்சு லட்ச ரூபாவை எனக்கு கொடுத்துருச்சுடா, போடா அப்படின்னாரா. பிரபஞ்ச சக்தி மிக அதிகமானது. உன் ஆழ் மனதில் நீ எதை ஒரு வைராக்கியமாக நினைத்து கொண்டிருக்கிறாயோ அந்த சக்சஸ் உன்னை வந்து சேரும். ஏனென்றால் சிட்டுக்குருவியாகத்தான் என் வாழ்க்கை நான் தொடங்கினேன், பென்சிலில் இருந்து தான் என் வாழ்க்கை தொடங்கினேன், ஒரு யூகேஜி கிளாஸ்க்கு பிடி டீச்சராக தான் என் வாழ்க்கையை தொடங்கினேன். இன்னைக்கு நாலு பேர் எனக்கு கீழே வந்து பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் கைடாக இருக்கேன், அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கேன், க்ரீனிங்கில் தான் சைன் பண்ணுறேன். ஸோ வாழ்க்கை சிறியதிலிருந்து தான் தொடங்கும். ஆனால் ப்ரோக்ரஸ் காட்டிக்கிட்டே இருக்கிறவங்க தான் சக்ஸஸ்குள்ளே போகிறாங்க. Show progress, watch your next step, show progress. சிட்டுக்குருவியாக பறந்த நான் ராஜாளியாக இன்று பறந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் வானம் சிட்டுக்குருவிக்குமானது, ராஜாளிக்குமானது. நீ யார் என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். உனக்குள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய செட்டைகளை பிரி. செம்புட்பறவையே சிறகை விரி எழு பற. வானம் காத்திருக்கிறது. என்ன ஆசையில் தெரியுமா குழந்தைகளை நான் வரேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் சத்தியத்திற்கு சாட்சியம் சொல்லுகிறேன். நேற்று முன்தினம் சேலம் மாபெரும் தமிழ் கனவுக்காக பேச போகும்பொழுது என் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த அடிஷ்னல் கலெக்டர் அலமேர் மங்கை, அவங்கள நான் ஆறு வருஷத்துக்கு முன்னால் தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ மருத்துவ படிப்பில் முத்தமிழ் விழாவுக்காக அவங்க என்னை பேச கூப்பிட்ட பொழுது அவங்க தான் ஆர்கனைசிங் கமிட்டியில் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க. அன்னைக்கு நான் அவங்கள அங்கே பார்த்தது ஆறு வருஷத்துக்கு அப்புறமா அவங்கள அடிஷ்னல் கலெக்டராக நான் பார்க்குறேன். எனக்கு ஒரு ஆசை என்ன தெரியுமா? ஏதோ ஒரு ஆசையில் நானும் நீயும் இங்கே அளவலாவிக் கொண்டிருக்கிறோம். நான் உன்னை கண்டிப்பாக இந்த இந்த அரங்கத்தில் வீற்றிருக்கக்கூடிய உன்னில் யாரோ ஒருவரை கண்டிப்பாக நான் சந்திப்பேன். அப்பொழுது நீ உன்னுடைய சாதனையின் சிம்மாசனத்தின் உயரத்தில் வீற்றிருப்பாய், நானும் என் சிம்மாசனத்தின் உயரத்தில் வீற்றிருப்பேன். நானும் நீயும் சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பு நிகழ வேண்டும் என்று வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி உங்கள் அத்துணை பேருக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.